வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகள்,
சாவு கண்ட போராளிகள்
அனைவருக்கும் வீர வணக்கம்,
அனைவருக்கும் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
தலை நிமிரச் சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்.
தலை கீழாய் நாடு புரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அன்பார்ந்த தோழர்களே, நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அறுபதாம் ஆண்டு நினைவு நாளான இன்று நமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இன்று புதுச்சேரியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கென மாநாடு ஒன்றை நடத்துவதாக அறிவிப்பு செய்தோம். புயல் மழை வரும் என வானிலை எச்சரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் இந்த மாநாட்டை டிசம்பர் இருபத்தி எட்டுக்கு தள்ளி வைத்திருக்கிறோம். ஆகவே டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு புதுச்சேரியில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிற்கு நீங்கள் அனைவரும் அணிதிரண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுத்து, நமது தமிழக முதல்வர் அவர்கள் நேற்று நள்ளிரவு வேளையில் காலமானதை தொடர்ந்து அவருடைய திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ராஜாஜி அரங்கத்திற்கு நாம் சென்றிருந்தோம். அந்த அஞ்சலியை செலுத்திவிட்டு இங்கே வந்து சேருவதற்கு சற்று காலத்தாழ்வு நேர்ந்தது. இதனைத் தொடர்ந்து நாம் velicham அலுவலகத்தில் நிறுவப்பட்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கும் அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். வாய்ப்புள்ள தோழர்கள் அங்கேயும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற உங்களுக்கு நன்றி கூறி.
அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பதற்கான மாநாடு டிசம்பர் இருபத்தி எட்டு. அதற்கான விளம்பரங்களையும் மக்களை அணிதிரட்டுகிற பணிகளையும் உடனே ஆற்ற வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும் என்று உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.